Hello government officer அனைவருக்கும் வணக்கம். ஸோ திருக்குறளில் இன்றைக்கி நாம் ஒன்பதாவது அதிகாரமாக இருக்கிற அவை அஞ்சாமை இதை தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இந்த அவை அஞ்சாமை அப்படின்றது என்ன அப்படின்னாக்கா, முழுக்க முழுக்க வந்து ஒரு அவையில் நம்ம வந்து எப்படி அஞ்சாமல் இருக்கணும். அவைனா கற்றறிந்தோர் முன் இருக்கின்ற சபையில் நம்ம பேசுகிறோம் அப்படின்னாக்கா அந்த இடத்துல நம்ம எந்த அளவுக்கு வந்து நமக்கு வந்து ஸ்ட்ராங்காக பேசணும், எந்த அளவுக்கு வந்து அந்த அவைக்கு அஞ்சாமல் பேசணும் அப்படின்றத பற்றி தான் வந்து ஒரு பத்து திருக்குறள் மூலம் வள்ளுவர் ஐயா அழகாக சொல்லியிருப்பார். சரிங்களா? ஓகே, ஃபஸ்ட்டு திருக்குறள் பாருங்கள். வகையறிந்து வல்லவை வாய் சேரார் சொல்லின் தொகையறிந்து தூய்மையவர். வகையறிந்து வல்லவை வாய் சோரார் சொல்லின் தொகையறிந்து தூய்மையவர். அதாவது சொல்லின் தொகையறிந்து தூய்மையவர் அப்படின்னாக்கா அந்த சொல்லுடைய தொகுதியை சொல்லுடைய தொகுதியை அறிந்த தூய மொழி நடையர். வகையறிந்து வல்லவை வாய் சேரார், அந்த கற்றோர் கூடிய வல்லவை அல்லவை. ஓகேங்களா? வல் அதாவது வந்து எப்படின்னாக்கா வல்லவர்களுடைய அவை அல்லவர்களுடைய அவை அப்படின்ற மாதிரி வந்து ரெண்டு வகையாக வந்து அந்த அவைகளை வந்து அறிந்து அந்த வல்லவை கண், அதாவது வல்லவர்கள் நிறைந்த அவையின் கண் ஒன்றை சொல்லும் பொழுது, சொல்லும் கால் அப்படின்னா ஒன்றை சொல்லும் பொழுது அச்சத்தினால் மனம் தடுமாறியும் வாய் தவறியும் வழுபட சொல்ல மாட்டார். ஓகேங்களா? அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்கா சொல்லின் தொகை தொகையை அறிந்த தூய்மையவர், ஒரு சொல்லுடைய தொகுதியை அறிந்த தூய மொழி நடையர். ஓகேங்களா? அந்த நம்ம என்ன பேச போகிறோம், அந்த பேசுவதற்கான தொகுதி என்ன என்பதை அறிந்த தூய்மையான ஒரு மொழி நடையர். ஓகேங்களா? ஸோ நல்லா பேசுகிறவங்க, நல்ல மொழியை வந்து நல்லா பேசுகிறவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த மொழி நடையார் வகையறிந்து வல் அவை வாய் சேரார். அவையோடைய தன்மை அறிந்து, ஓகேங்களா, ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது அங்கே அச்சத்தின் காரணமாகவோ அல்லது மனம் தடுமாறியோ தன்னுடைய வாய் தவறி கூட வந்து வழு வழுனா என்னது தவ அதாவது வந்து திருத்தத்தோடு, அதாவது தவறுதலாக சொல்வது, கரெக்டுங்களா? ஸோ அந்த வழுவாக வந்து எந்த ஒரு விஷயத்தையும் சொல்லாமல் சரியாக தான் சொல்ல வந்த விஷயத்தை சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதான் இங்கே என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்கா, எந்த சபையில் யார் பேசினாலும், எந்த சபையில் பேசினாலும் அங்கு சபை கூச்சம் என்பது கண்டிப்பாக வந்து வருவது உண்டு. கரெக்டுங்களா? அதிலும் வந்து கற்றவர்கள் சபையை கண் பார்த்தோம் அப்படின்னாக்கா அந்த கூச்சமானது அச்சமாக மாறிவிடும். ஏன்னா நம்ம வந்து கற்றறிந்தோர் முன்னாடி பேச போகிறோம் அப்படின்றப்ப நம்ம சொல்ல போகிற விஷயன்றது கரெக்டாக போய் சேரணும், நம்ம கரெக்டாக சரியாக பேசணும். ஏன்னா அங்கே அவங்க நம்ம வந்து யார் முன்னாடி பேசுகிறோமோ அவங்க வந்து பல நூல்களை கற்றறிந்தவங்களாக இருப்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட நபர்கள் முன்னாடி நம்ம பேசுகிறோம் அப்படின்னாக்கா அங்கே நமக்கு வந்து அந்த சபை கூச்சம் தாண்டி அந்த சபை கூச்சமானது அச்சமாக மாறிவிடும். அதனால் தாம் பேசுகின்ற சபையானது வல்லவர்கள் கூடிய சபை என்று சபையின் வகை அறிந்த பின்பும் கூட அதில் வாய் குழறாமல் பேசக்கூடுறாங்க பார்த்தீங்களா? அப்படி பேசுபவர்களே வந்து எப்படின்னு சொல்கிறாங்க, குற்றம் இல்லாமல் பேச தெரிந்தவர்கள் ஆவார்கள். ஸோ கொஸ்டின் கேட்பாங்க, எப்படி கேட்பாங்க? குற்றம் இல்லாமல் பேச தெரிந்தவர்கள் யார் அப்படின்னு கொஸ்டின் கேட்டாங்கன்னு என்ன சொல்லணும்? இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னாக்கா, அந்த சபையின் வகை அறிந்த பின்பும் கூட வாய் குழறாமல் அச்சம் இல்லாமல் பேசுகிறாங்க பார்த்தீங்களா, அவங்க தான் வந்து குற்றம் இல்லாமல் பேச தெரிந்தவர்கள் ஆவார்கள். திருக்குறள் இன்னொரு டைம் பார்த்துக்கோங்க. வகையறிந்து வல்லவை வாய் சேரார், சொல்லின் தொகையறிந்து தூய்மையவர். நம்ம பேசுகிறதுன்ற நம்ம பேசக்கூடிய சபையானது கற்றறிந்தோர் சபை என்று அந்த சபையின் வகையை அறிந்தாலும் கூட அறிந்த பின்பும் கொஞ்சம் கூட வந்து வாய் குழறாமல் அச்சம் இல்லாமல் எந்த ஒரு வழுவா வழு சொல்லாகல் இல்லாமல் பேசுகிறாங்க பார்த்தீங்களா, குற்றம் இல்லாமல் பேசுகிறாங்க பார்த்தீங்களா, அப்படி பேசுபவர்களே பேச தெரிந்தவர்கள் ஆவார்கள். நெக்ஸ்ட்டு பாருங்க, கற்றாருள் கற்றார், கற்றாருள் கற்றார் எனப்படுபவர் கற்றார் முன் கற்ற செல சொல்லுவார். கற்றாருள் கற்றார் எனப்படுபவர் யார் அப்படின்னாக்கா கற்றார் முன் கற்று செல சொல்லுவார். ஸோ கற்றார் அப்படின்னாக்கா கற்றறிந்தவர். ஓகேங்களா, இது தெரிஞ்சுக்கோங்க. கற்றார் அப்படின்னாக்கா கற்றறிந்தவர் என்பது மீனிங். ஸோ கல்வி கற்றவர்களுள் சிறந்த கல்வி கற்றவர் யார் அப்படின்னாக்கா கல்வி கற்றவர்கள் முன்னாடி தான் கற்றதை எடுத்து சொல்கிறாங்க பார்த்தீங்களா. கற்றவர்கள் இருக்கும் அவையில் அஞ்சாமல் தாம் கற்றவைகளை சொல்ல தாம் கற்றவைகளை சொல்ல வல்லாரை கற்றார் அப்படின்றவங்க எல்லாரை விட இவங்க நன்கு கற்றவர் என்று உலகத்தால் சொல்லுவாருங்கன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா. ஸோ இப்போது ஸ்கூலில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ எல்லாருமே படிக்கிறாங்க, கரெக்டுங்களா? ஸோ எல்லாருமே படித்தாலுமே கூட அங்கே ஸ்டேஜில்னு போய் பேசுகிறதுன்னு பார்த்தாக்கா ஒரு சில பேர் தான் இருப்பாங்க, கரெக்டுங்களா? ஸோ கற்றவர் முன் சிறந்த கற்றவர்கள் யார் அப்படின்னாக்கா அந்த கற்றார் எல்லாரை விட நன்கு கற்றவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்கிறாங்க அப்படின்னாக்கா தாம் கற்றவற்றை எடுத்து சொல்கிறாங்க பார்த்தீங்களா. தாம் கற்றவற்றை மற்றவர் முன் சொல்லுபவர்களை கற்றவர்கள் சிறந்தவர்கள் ஆவார் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் சொல்கிறார். ஓகேங்களா. ஸோ என்ன அப்படின்னாக்கா இவங்க கற்றவர்களாக இருக்காங்க, சரிங்களா? ஸோ இவங்க கல்வி கற்றவங்க முன்னாடி ஒருத்தவங்க வந்து பேசுகிறாங்க. இவங்க வந்து தாம் கற்றவற்றை நல்லா தைரியத்தோடு அந்த அவைக்கு அஞ்சாமல் பயங்கரமாக எடுத்து சொல்கிறாங்க, கரெக்டுங்களா? ஸோ கற்றவர் முன் தான் கற்றவற்றை சொல்ல வல்லாரை கற்றாருள் சிறந்தவர் அப்படின்ற மாதிரி வள்ளுவர் சொல்லியிருக்காரு, சரிங்களா? ஸோ கற்றாருள் சிறந்தவர் யார் அப்படின்னு கொஸ்டின் கேட்டானாக்கா தாம் கற்றவற்றை எடுத்து சொல்பவர், குற்றம் இல்லாமல், அந் எந்த ஒரு அஞ்சு அதாவது எந்த ஒரு அச்சமும் இல்லாமல், பயம் இல்லாமல், அவைக்கு அஞ்சாமல் தாம் கற்றவற்றை கற்றவர் எல்லார் முன்னாடியுமே தைரியமாக பேசுகிறாங்க பார்த்தீங்களா. தாம் கற்றவற்றை சொல்ல வல்லாரை கற்றார் எல்லாரை விடவும் சிறந்தவர் என்று வள்ளுவர் சொல்லியிருக்கார். ஸோ இந்த திருக்குறள் நோட் பண்ணிக்கோங்க.
கற்றாருள் கற்றார் எனப்படுபவர் கற்றார் முன் கற்ற செல சொல்லுவார் ஆவார். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு பாருங்கள், மூணாவது திருக்குறள் பாருங்கள். பகையகத்து சாவார் எளியர் அரியர் அவையகத்து அஞ்சாதவர். பகையகத்து சாவார் எளியர் அரியர் அவையகத்து அஞ்சாதவர். அதாவது பகையகத்து சாவார் எளியர் அப்படின்னாக்கா பகையினை எதிர்த்து போர்க்களத்தில் சென்று அஞ்சாமல் போரிட்டு உயிர் விடக்கூடியவர்கள் அப்படின்றவங்க வந்து பல பேர் இருக்காங்க. ஆனால் அரியர் அவையகத்து அஞ்சாதவர். ஆனால் அவை, அவைனா சபை. ஓகேங்களா? ஸோ சபைக்கு அஞ்சாமல் பேசக்கூடியவர்கள் பார்த்தோன்னாக்கா ஒரு சிலரே இருக்காங்க. ஸோ பகையகத்து சாவார் எளியர். ஓகேங்களா? ஸோ பகையினை எதிர்த்து போர்க்களத்தில் சென்று கொஞ்சம் கூட பயமே இல்லாமல் வந்து போரிட்டு இறப்பவர்கள், உயிர் விடக்கூடியவர்கள் பார்த்தோன்னாக்கா பல பேர் இருக்காங்க. ஆனால் அரியர் ஒரு சில பேர் தான் இருக்காங்க. எதுக்கு அப்படின்னாக்கா அவையகத்து அஞ்சாதவர், அவைக்கு அஞ்சாமல் பேசக்கூடியவர்கள் பார்த்தோன்னாக்கா வெகு சிலரே உள்ளது உள்ளர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. ஸோ பகையகத்து சாவார் எளியர் அரியர் அவையகத்து அஞ்சாதவர். ஓகேங்களா? ஸோ இது பாருங்கள், இங்கே பயங்கரமாக போரிடுறாங்க. ஓகேங்களா? கொஞ்சம் கூட வந்து அந்த அந்த போருக்கு அஞ்சாமல் அவங்க வந்து எல்லாருமே வந்து போரிட்டு தன்னுடைய உயிரை விடுறவங்க இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி பல பேர் இருக்காங்க. ஆனால் அவைக்கு அஞ்சாமல் பேசக்கூடியவங்க பார்த்தோன்னாக்கா வெகு சிலரே இருக்காங்க அப்படின்னு வள்ளுவர் ஐயா சொல்லியிருக்காரு. நெக்ஸ்ட்டு பாருங்க, கற்றார் முன் கற்ற செல சொல்லி தாம் கற்ற மிக்காருள் மிக்க கொளல். கற்றார் முன் கற்ற செல சொல்லி தாம் கற்ற மிக்காருள் மிக்க கொளல். அதாவது பல துறை நூல்களையும் கற்றவருடைய அவையில், பல துறை நூல்களையும் கற்றவர் அவையில் மிக்காருள் மிக்க கொளல், பல துறை நூல்களையும் கற்றவர் அவையில் தாம் கற்ற தாம் கற்றவர்களை கற்றவைகளை கற்றார் முன் செல்லச் சொல்லல் அப்படின்னாக்கா அவர்கள் ஏற்றுக்கொள்ளும் அளவுக்கு எடுத்து சொல்லி நம்மை விட அதிகம் கற்றவரிடமிருந்து நாம் என்ன பண்ணணும், மேலும் பலவற்றை அறிந்து கொள்ளல் வேண்டும். அதுதான் வந்து மிக்க கொள்ளல். கொள்ளல்னா எடுத்துக்கொள்ளுதல் வேண்டும். நாம் அவங்கக்கிட்டேருந்து நிறைய விஷயங்களை வந்து வாங்க உள்வாங்கி கொள்ளணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ கற்றார் முன் கற்ற செல சொல்லி, கற்றார் முன் கற்ற செல சொல்லி தாம் கற்ற மிக்காருள் மிக்க கொள. பல துறை நூல்களையும் கற்றவர் அவையில், கற்றார் முன் அப்படின்னாக்கா பல துறை நூல்களையும் கற்றவர் அவையில் கற்ற செல சொல்லி தாம் கற்ற தாம் கற்றவைகளை அவர்கள் ஏற்றுக்கொள்ளும் அளவுக்கு எடுத்து சொல்லி. ஓகேங்களா? செல சொல்லி அப்படின்னா எடுத்து சொல்லி மிக்காருள் மிக்க கொளல் அப்படின்னாக்கா நம்மை விட அதிகம் கற்றவரிடமிருந்து, மிக்காருள் அப்படின்னாக்கா நம்மை விட அதிக நாலேஜ் உள்ளவங்க, அவங்கக்கிட்டேருந்து மேலும் பலவற்றை நாம் மிக்க கொளல் அப்படின்னாக்கா அறிந்து கொள்ளுதல் வேண்டும். ஓகேங்களா? மிக்கனா அதிகம், அதிகமான விஷயங்களை நாம் கொளல்னா அறிந்து கொள்ளுதல் வேண்டும். ஸோ கற்றார் முன் கற்ற செல சொல்லி தாம் கற்ற மிக்காருள் மிக்க கொள, பல துறை நூல்களையும் கற்றவர் முன் தாம் கற்றதை எடுத்து சொல்லி, ஓகேங்களா? தாம் கற்றதை எடுத்து சொல்லி, அது மட்டும் இல்லாமல் நம்ம சொன்னது தாண்டி நம்மளை விட அதிகம் கற்றவங்க இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்கக்கிட்டேருந்து மிக்க பலவற்றை கொளல் அப்படின்னாக்கா நாம் அறிந்து கொள்ளுதல் வேண்டும். ஓகேங்களா? ஸோ இங்கே சொல்கிறாங்க பாருங்கள். ஸோ இங்கே வந்து கற்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. கற்றவங்க முன்னாடி தாம் கற்றதை வந்து இவர் சொல்கிறாரு. ஓகேங்களா? சொல்லிட்டு இங்கே ஒருத்தவர் வந்து நிறைய விஷயங்கள் வந்து இன்னும் இருக்குன்ற மாதிரி இவர்கிட்ட சொல்கிறாரு. சரிங்களா? ஸோ கற்றவர் முன் தாம் கற்றதை சொல்லி, அது மட்டும் அல்லாமல் மிக்க, அதாவது மிக்க அருள் தம்மை விட அறிவில் சிறந்தவர்களை பல நூல்களை கற்று தேர்ந்தவர்களிடமிருந்து மிக்க குழல் பலவற்றை நாம் அறிந்து கொள்ளுதல் வேண்டும். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு பாருங்க. ஆற்றின் அளவறிந்து கற்க அவையஞ்சா மாற்றம் கொடுத்தற் பொருட்டு. ஆற்றின் அளவறிந்து கற்க அவை அஞ்சா மாற்றம் கொடுத்தற் பொருட்டு. அதாவது அவை அஞ்சா, அவையில் பேசும் பொழுது சபைக்கு அஞ்சாமல், அவை அஞ்சாமல் அப்படின்னாக்கா நாம் அவையில் பேசுகிறோம். ஓகேங்களா? பல பேர் கூடியிருக்கிற அவையில் நம்ம வந்து பேசுகிறோம் அப்படின்னாக்கா அப்பொழுதைக்கு அந்த சபைக்கு அஞ்சாமல், அவைனா சபை தான். ஓகேங்களா? அதுக்கு அஞ்சாமல் தம்முடன் விவாதிக்கிறவருக்கு எதிர்மொழி சொல்வதற்காக மாற்றம் கொடுத்தற் பொருட்டு, தம்முடன் விவாதிப்பவர், அதாவது நம்மக்கிட்ட வந்து விவாதிக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களிடம் வந்து எதிர்மொழி சொல்வதற்கு சொல் இலக்கண நெறியால் தேவையான நூல்களை கற்றுத் தெரிதல் வேண்டும். ஆற்றின் அளவறிந்து கற்க. ஓகேங்களா? நாம் வந்து ஒரு சபையில் பேசுகிறோம் அப்படின்னாக்கா கண்டிப்பாக நம்மக்கிட்ட வந்து கேள்வி கேட்குறவங்க இருப்பாங்க. அப்படி கேள்வி கேட்குற இடத்துலையும் நாம் எதிர்மொழி சொல்வதற்கு ஏற்ற அறிவினை சொல் இலக்கண நெறியால் தேவையான நூல்களை நாம் கற்றுத் தெரிதல் வேண்டும். கரெக்டுங்களா? ஸோ நாம் எடுத்தெடுப்பில் நம்ம மண்ணு போயிட்டு வந்து நாலு பேர் கூடியிருக்கிற கற்றறிந்தோர் அவையில் பல நூல்களை கற்றறிந்த தேர்ந்தோர் முன்னாடி நம்ம போய் பேசுகிறோம் அப்படின்னாக்கா அந்த இடத்துல கண்டிப்பாக கேள்வி கேட்பாங்க. ஸோ கேள்வி கேட்குற இடத்துலையும் நாம் திரும்ப பதில் சொல்கிற அளவுக்கு பல நூல்களை நாம் கற்றுத் தெரிதல் வேண்டும். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு பாருங்கள். ஆறாவது திருக்குறள். வாளோடு ஒன், அதாவது வாளோடென் வன்கண்ணார் அல்லார்க்கு நூலோடு என் நுண்ணவை அஞ்சுபவர்க்கு. வாளோடு என் வன்கண்ணார் அல்லார்க்கு நூலோடென் நுண்ணவை அஞ்சுபவர்க்கு. அதாவது கோழைகளுக்கு கையில் வாள் இருந்தும் பயனில்லை. கரெக்டுங்களா? வாளோடு என் வன்கண்ணார் அல்லார்க்கு நூலோடு நூலோடு என் நுண்ணவை அஞ்சுபவர்க்கு. கோழைகளிடமிருந்து கையில் வாள் இருக்கும் பார்த்தீங்களா, அது இருந்தும் அவங்களுக்கு பயன் இருக்கானாக்கா கிடையாது. அதுபோல் அவையில் பேசிட அஞ்சுபவர்கள் பல நூல்களை கற்றிருந்தும் என்னது பயனே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ வாளோடு என் வாளோடு என் வன்கண்ணர் அல்லார்க்கு நூலோடு என் நுண்ணவை அஞ்சுபவர்க்கு. கரெக்டுங்களா? ஸோ கோழைகளுக்கு கையில் வந்து வாள் இருந்தும் வந்து என்னது துளி கூட வந்து பயனே கிடையாது. சரிங்களா? ஸோ இங்கே வந்து போரிடுறாங்க. இவர்கிட்ட வாள் இருந்துமே வந்து இவர் வந்து ஒரு கோழையாக இருக்கிறதுனால வந்து இவ இவரால் நமக்கு பயன் இருக்கானாக்கா கிடையாது. அதுபோல் கற்றறிந்தார் முன் கற்றறிந்தார் முன் தாம் சொல் நாம் தாம் சொல்ல வந்த விஷயத்தை சொல்ல தெரியாதவர்கள் அப்படின்றவங்க பல நூல்களை கற்றிருந்தும் வந்து ஒரு பயனும் கிடையாது. என்னதான் நம்ம வந்து படிச்சிருந்தாலுமே, என்னதான் பல நூல்களை நம்ம கற்று தேர்ந்தாலும் தாம் கற்றவற்றை மற்றவர்களிடம் எடுத்து சொல்ல முடியாதவர்கள் என்னதான் படித்தாலும் அதனால் துளி கூட பயனில்லை என்றுதான் வள்ளுவரையா சொல்கிறாரு. நெக்ஸ்ட்டு பாருங்கள், ஏழாவது திருக்குறள். பகையகத்து பேடிகை ஒள்வாள் அவையகத்து அஞ்சும் அவன் கற்ற நூல். பகையகத்து பேடிகை ஒள்வாள் அவையகத்து அஞ்சுபவன் கற்ற நூல். அதாவது பேடி அப்படின்னாக்கா வந்து கோழை சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ அவையகத்து அஞ்சுபவன், ஓகேங்களா, அவையகத்து அஞ்சுபவன் கற்ற நூலானது, அவைக்கு அஞ்சுபவன் கற்ற நூலானது பகையகத்து பேடிகை ஒள்வாள், பகைவரின் போர்க்களத்தில் அஞ்சுகின்ற பேடி அப்படின்னா கோழையின் கையில் உள்ள ஒள்வாள் அப்படின்னாக்கா கூர்மையான வாள் போன்றது. கரெக்டுங்களா? ஸோ பகையகத்து பேடிகை ஒள்வாள், பகை பகைக்கு அஞ்சுகின்ற கோழையின் கையில் உள்ள வாள் அப்படின்றது எதற்கு ஈக்குவலாக சொல்கிறாங்க அப்படின்னாக்கா அவைக்கு அஞ்சுபவன் கற்ற நூலை போன்றது அப்படின்னு சொல்லிட்டு இதற்கு வந்து ஒப்புமைப்படுத்தி சொல்கிறாங்க. அவைக்கு அஞ்சுபவன் கற்ற நூலானது பகையில், அதாவது பகைவரின் போர்க்களத்தில் அஞ்சுகின்ற ஒரு கோழையின் கையில் உள்ள கூர்மையான வாளை போன்றது. கரெக்டுங்களா? ஸோ இங்கே பாருங்க, இங்கே பகை, இங்கே போர் நடக்குது. ஓகேங்களா? ஸோ இவர் கையில் வாள் இருக்குது. ஓகேங்களா? இருந்தாலுமே இவர் வந்து அஞ்சுகின்றார். சரிங்களா? ஸோ பகைக்கு அஞ்சுபவன் கையில் வைத்திருக்கும் வாளை போன்றது அப்படின்னு சொல்லிட்டு எதை சொல்கிறாங்க அப்படின்னாக்கா கற்றவர் முன். ஓகேங்களா? ஸோ இங்கே என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்கா அவைக்கு அஞ்சுகின்றவன் கற்ற நூலானது. ஸோ இங்கே வந்து நிறைய பேர் கூடியிருக்காங்க. ஸோ கூடியிருக்க அவையில் ஒருத்தர் வந்து பேசுகிறாரு, ஆனால் அச்சத்தோடு பேசுகிறாரு. அந் இந்த அவையில் பேசுவதற்கு அஞ்சுகின்றார். ஆனால் இவர் இவர்கிட்ட வந்து நல்லா நிறைய படிச்சிருக்காரு. ஓகேங்களா? ஸோ பல நூல்களை கற்று தேர்ந்தவராக இருக்கார். என்னதான் பல நூல்களை கற்றறிந்தவராக இருந்தாலுமே கூட அவைக்கு அஞ்சினார் அப்படின்னாக்கா அது எதனை போன்றது அப்படின்னாக்கா தான் கையில் வாளை வச்சுக்கிட்டே பகைவரை எதிர்த்து போரிட அந் போ போரிடுவ போரிடுகின்ற அஞ்சுபவன் கையில் உள்ள வாளை போன்றதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ பகையகத்து பேடிகை ஒள்வாள் அவையகத்து அஞ்சுபவன் கற்ற நூலானது. ஸோ இந்த வ இந்த அவைக்கு அஞ்சு அஞ்சுபவன் கற்ற நூலானது எதற்கு ஒப்புமைப்படுத்தி சொல்கிறான் அப்படின்னாக்கா பகைக்கு அஞ்சுபவன் கையில் வைத்துள்ள வாளை போன்றது என்று வள்ளுவரையா சொல்லியிருக்கார். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, எட்டாவது திருக்குறள். பல்லவை கற்றும் பயமிலரே நல்லவையுள் நன்கு செலச் சொல்லாதார். பல்லவை கற்றும் பயமிலரே நல்லவையுள் நன்கு செலச் சொல்லாதார். ஸோ நல்லவை அப்படின்னாக்கா நல்லவை, நல்ல அறிஞரின் அவையில், அதாவது பல நூல்களை கற்றறிந்த தேர்ந்தோர் அறிஞர்கள் அவையில் நன்கு செல சொல்லாதார். நன்கு செல சொல்லாதார் அப்படின்னாக்கா நல்ல பொருளை கேட்பவர் மனதில், நல்ல பொருளை கேட்பவர் மனதில் பதியுமாறு சொல்ல முடியாதார். பல்லவை கற்றும் பயமிலரே, அதாவது பல நூல்களை கற்றாலும் பயன் இல்லாதவரே ஆவார். சரிங்களா? என்னதான் வந்து பல நூல்களை கற்று தேர்ந்தாலும் நல்ல அறிஞர்களின் அவையில் தாம் கற்ற பொருளை கேட்பவர் மனதில் பதியுமாறு சொல்ல முடியாதவர் பல்லவை கற்றும் பயமிலரே ஆவார். ஓகேங்களா? ஸோ பல்லவை கற்றும் பயமிலரே நல்லவையுள் நன்கு செலச் சொல்லாதார். நல்லவையுள் அப்படின்னாக்கா நல்ல அறிஞர்கள் அவையில் நன்கு செலச் சொல்லாதார், நல்ல பொருளை கேட்பவர் மனதில் பதியுமாறு சொல்ல முடியாதார், தான் கற்றவற்றை மற்றவர்களுக்கு புரியும்படி எடுத்துச் சொல்லாதவர். பல்லவை கற்றும் பயமிலரே, பல நூல்களை கற்று தேர்ந்தாலும் பயன் இல்லாதவரே ஆவார் ஆவார். சரிங்களா? ஸோ இங்கே பாருங்க. ஸோ இவர் வந்து என்னதான் பல நூல்கள் கற்று தேர்ந்திருந்தாலும், ஓகேங்களா, ஸோ இந்த அவைக்கு முன்னாடி சொல்லுவதற்கு அவர் வந்து அஞ்சுகின்றார். கரெக்டுங்களா? அதுதான் வள்ளுவர் சொல்லியிருக்காரு. என்னதான் வந்து பல நூல்களை கற்று தேர்ந்தாலும், ஓகேங்களா, என்னதான் பல நூல்களை கற்றாலும் என்னதான் பல நூல்களை கற்றாலும் கற்று தேர்ந்தாலும் அதனை நல்ல அறிஞர்கள் அவையின் முன் தான் கற்ற பொருளை மற்றவர்களுக்கு புரியும்படி அவர்கள் மனதில் பதியும்படி எடுத்துச் சொல்லாதார். அவரால் வந்து அவர் வந்து எதற்கு ஈக்குவல் சொல்கிறாங்க? பயன் இல்லாதவரே ஆவார் என்று சொல்லுகின்றார். நெக்ஸ்ட்டு பாருங்க, நைன்த்து திருக்குறள் பாருங்க. கல்லாதவரின் கடையென்ப கற்றறிந்தும் நல்லார் அவை அஞ்சுவார். கல்லாதவரின் கடை என்ப கற்றறிந்தும் நல்லார் அவை அஞ்சுபவர். ஸோ கற்றறிந்தும் அப்படின்னாக்கா நூல்களை கற்றறிந்த போதிலும், கற்றறிந்தும் அப்படின்னாக்கா நூல்களை கற்றறிந்த போதிலும் நல்லார் அவை அஞ்சுவார், நல்ல அறிஞரின் அவைக்கு அஞ்சுகின்றவர். கல்லாதவரின் கடை என்ப, கல்லாதவரின் கடை என்ப அப்படின்னாக்கா கல்லாதவரை விட கடைப்பட்டவர், கடைனா கீழானவர். ஓகேங்களா? ஸோ என்னதான் நம்ம நூல்களை வந்து நிறைய கற்று தேர்ந்தாலுமே கூட நல்ல அறிஞரின் அவைக்கு அஞ்சுகின்றோம் அப்படின்னாக்கா அது நாம் கல்வி கற்காதவர்களை விட கீழானவர் அப்படி சொல்லிட்டு வள்ளுவர் சொல்கிறாரு. நீ என்ன தான் படிச்சிருந்தாலும், என்ன தான் நீ நூல்களை வந்து தேடி தேடி கற்றாலும், நீ கற்ற விஷயத்த, நீ அண்டர்ஸ்டாண்ட் பண்ண விஷயத்த மற்றவங்களுக்கு சொல்ல தெரியல அப்படின்னாக்கா நீ வந்து படிக்காதவங்களை விட வந்து கீழானவன் அப்படின்ற மாதிரி வள்ளுவர் ஐயா சொல்லியிருக்காரு. அதுதான் கல்லாதவரின் கடை என்ப. யார்? கற்றறிந்தும், பல நூல்களை கற்றறிந்தும் நல்லார் அவை அஞ்சுபவர். ஓகேங்களா? ஸோ நீ வந்து கல்வி கற்றவங்களை விட கல்வி கற்றவங்களை விட வந்து கீழானவர். எப்போ அப்படின்னாக்கா என்னதான் க பல நூல்களை கற்று தேர்ந்தாலுமே கூட அறிஞர், நல்ல அறிஞர்கள் அவையில், ஓகேங்களா, ஒரு சபைக்கு முன்னாடி உன்னால் வந்து நீ கற்ற விஷயத்த சொல்ல தெரியல, பேச தெரியல, அந்த அவைக்கு அஞ்சுற அப்படின்னாக்கா படிக்காதவங்களை விட நீ கீழானவர் அப்படி சொல்லிட்டு வள்ளுவர் ஏன் சொல்கிறாரு. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பாருங்க, பத்தாவது திருக்குறள். உளரெனினும் இல்லாரோடு ஒப்பர் களனஞ்சி கற்ற செல சொல்லாதார். உளரெனினும் உள் இல்லாரோடு ஒப்பர் களன் அஞ்சி கற்ற செல சொல்லாதார். அதாவது களன் அஞ்சி அப்படின்னாக்கா அவைக்களத்திற்கு அஞ்சி. ஓகேங்களா? களன் அஞ்சி அப்படின்னாக்கா அவைக்களத்திற்கு அஞ்சி கற்ற செல சொல்லாதார், தாம் கற்றவைகளை கேட்பவர் மனதில் பதியுமாறு சொல்ல முடியாதார். உளரெனினும் இல்லாரோடு ஒப்பர், அதாவது உயிரோடு வாழ்ந்தாலும் இறந்தவருக்கு ஒப்பானவர் அப்படின்ற மாதிரி சொல்கிறார். சரிங்களா? ஸோ அவர் வந்து யார் யார் கூடலாம் ஒப்பிடுறாருன்னு பார்த்தீங்களா? கல்வி கற்றாது, அதாவது என்னதான் வந்து நல்ல பல நூல்களை கற்று தேர்ந்தாலும், நிறைய நாலேஜ் உங்ககிட்ட இருந்தாலும், நீங்கள் கற்ற விஷயத்த, நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயத்த மற்றவங்க கிட்ட வந்து மற்றவங்க நாலு பேர் முன்னாடி உங்களால் வந்து எடுத்து சொல்ல முடியல, அந்த அவைக்கு அஞ்சுறீங்க, இல்லை அந்த அவையில் பேசுவதற்கு நீங்கள் வந்து கூச்சப்படுறீங்க, எடுத்து சொல்வதற்கு அஞ்சுறீங்க அப்படின்னாக்கா அதை வந்து யார் யார் கூடலாம் ஒப்பிடுறாரு அப்படின்னாக்கா படிக்காதவங்களை விட கீழானவர் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்தது போர்க்களத்தில் வந்து அந்த பகைக்கு அஞ்சுபவர்கள் வந்து கையில் வாள் வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த வாளை போன்றது நீங்கள் கல்வி கற்ற நூல் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்தது உயிரோடு இருந்தாலும் இறந்தவருக்கு ஒப்பானவர் என்று சொல்கிறாரு. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்து கூட வந்து அவர் வந்து கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி வள்ளுவர் ஐயா அவைக்கு அஞ்சுபவர்களை இந்த பத்து திருக்குறள் மூலமாக ஒவ்வொரு உதாரணத்துடன் சொல்லுகின்றார். கரெக்டுங்களா? என்னதான் நீ படித்தாலுமே படித்த விஷயத்த மற்றவங்க முன்னாடி எடுத்து சொல்ல முடியல அப்படின்னாக்கா நீ முட்டாள் தான், நீ வந்து கோழை தான். ஓகேங்களா? ஸோ ஒரு கோழைன்னு சொல்கிறாரு. அடுத்தது நீ வந்து செத் இறந்தவருக்கு ஒப்பானவர்னு சொல்கிறாரு. அடுத்தது என்னதான் வந்து கையில் கூர்மையான வாளோட பகைவர் முன்னாடி நின்னாலுமே கூட அந்த அந்த பகைக்கு அஞ்சி நிற்கிறாரு பார்த்தீங்களா, கையில் வாள் இருந்தாலுமே கூட செத்து போகிறாங்க பார்த்தீங்களா, அவங்க கையில் வச்சுருக்க அந்த வாளை போன்றது நீங்கள் அவைக்கு அஞ்சாமல், அதான் அஞ்சி பேசாமல் இருக்கிற இருக்கிறது அப்படின்றது அப்படின்ற மாதிரி வள்ளுவர் ஐயா ஒவ்வொரு திருக்குறளையும் ஒவ்வொரு உதாரணத்தோட அவைக்கு அஞ்சுபவர்களை பற்றி சூப்பராக பயங்கரமாக எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லியிருக்காரு. கரெக்டுங்களா ஆஃபீஸர்? ஓகே. ஸோ அவை அஞ்சாமை, ஓகேங்களா? அவை அஞ்சாமை ரிலேட்டடாக நம்ம பத்து திருக்குறள் பார்த்துருக்கோம். இது எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நான் நம்புகிறேன். ஓகேங்களா? ஸோ இது வந்து ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை படிச்சுக்கோங்க. கண்டிப்பாக கொஸ்டின் வந்து இதுலேருந்து கேட்பாங்க. ஓகேங்களா? ஸோ அவைக்கு அஞ்சுபவர்கள் எதனை போன்றவர்கள் அப்படின்ற மாதிரி வந்து கேட்பாங்க. இதை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஓகேங்களா ஆஃபீஸர்? Okay, thank you.